வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்குகள் மேலும் மேலும் வழக்குகள். அப்போவே நாங்கள் சொன்னோம், விஜயலஷ்மி வழக்கு சம்மந்தப்பட்ட வகையில் அது காலை சுற்றிய பாம்பு அப்படின்னு. ஆனால் வீடியோ எடுத்து பாருங்கள், தெரியும். ஒரு ரெண்டு வருடங்களுக்கு முன்னால், ஒன்றரை வருடங்களுக்கு முன்னால் போடப்பட்ட ஒரு வீடியோ. விஜயலஷ்மி சம்மந்தப்பட்ட வழக்குங்கிறது இன்றைக்கி வந்து அவர் காசை வாங்கிட்டு போயிருக்கலாம், ஆனால் பின்னால் வந்து அவர் பிரச்சனையை பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் பிர மீண்டும் பிரச்சனையை பண்ணுற மாதிரி வந்தார். அப்புறம் அது சமாதானப்படுத்தப்பட்டு சில்லறையெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாச்சு. அதோடு முடிஞ்சது. அப்புறம் திருப்பி இப்போ பொழுதுனைக்கு ஏதோ ஒன்று சீமான் அப்படிமான் இப்படிமான்னு சொல்லி போட்டு அவர் வீடியோ போட்டு உட்காந்துருக்கிறார் பெங்களூரில். ஆமாம், அதோட அந்த பிரச்சனை ஒழிஞ்சுது அப்படின்னு தான் நம்ம நினச்சோம், சீமான்னு நினச்சார். ஆனால் இன்றைக்கி வந்து நீதிபதி ஐயா அவங்க வந்து அதை தூசி தட்டிட்டாங்க. அதாவது இந்த வழக்கை கட்டாயமாக ஒதுக்கிவிட முடியாது. பாலியல் சம்மந்தப்பட்ட வன்கொடுமை சம்பந்தமான ஒரு வழக்கு. விஜயலட்சுமியே வந்து அந்த புகாரை வாபஸ் வாங்கியிருக்கிறார், அவ்வளோதான். அவரே வாங்கி இருந்தாலுமே சரி, இதை விட முடியாதுன்னு சொல்லி போட்டு இன்றைக்கி நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் நடிகை விஜயலட்சுமி சீமான் மேலே புகார் கொடுக்குறார். ஆமாம், என்னை திருமணம் செய்து கொள்வேன் என்று சொல்லி ஏமாற்றி விட்டார். மற்றபடி வந்து ஏழு முறை நான் கர்ப்பமாகி கலைக்கப்பட்டேன்னு சொல்லி போட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் அடிப்படையில் அவர் கொடுக்குறாரு. கொடுத்த வகையில் மீண்டும் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலே வந்து வாபஸ் வாங்கக்கூடிய ஒரு சூழல். கேட்டால் சில தூண்டுதலின் அடிப்படையில் நான் செய்தேன்னு சொல்லிட்டு அவரே வாபஸ் வாங்கிறாரு. மீண்டும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பன்னெண்டு வருடங்களுக்கு பின்னால் வந்து அதை மீண்டும் பூதாகரமாக கிளப்பி சீமான் மற்ற சோன்சோ அவருடைய வக்கீல் சொன்னதை போல தூண்டுதலின் வெளிப்பாடாக, மற்ற அவர் சொந்த அறிவின் வெளிப்பாடா, இல்லை பணத்தை கறக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடா அப்படிங்கிறது தெரியல. மற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொடுத்தாரு அதே வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில். அது மிகப்பெரிய ஒரு பிரபலியமாக இருந்தது. அப்புறம் அதுவும் வந்து கொஞ்சம் புசுவானம் ஆயிடுச்சு. ஆமாம், அன்னைக்கு மிகப்பெரிய ஏகப்பட்ட விஷயங்கள் போயிட்டு இருந்தது. சீமான் மேலே அப்படி குற்றச்சாட்டு இப்படி குற்றச்சாட்டு, அவர் ஏழு முறை க கர்ப்பமாக்கி விஜய் நடிகை விஜயலட்சுமி அபார்சன் செய்ய செய்தார் அப்படின்னு சொல்லி போட்டு அதன் அடிப்படையில் வந்து போயிட்டுருக்க சமயத்தில் அதுவும் வாபஸ் வாங்கிட்டு அவர் பேசாமல் பெங்களூர் போயிட்டார். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. நீதிபதி ஐயா அவங்க வந்து தூசி தட்டிட்டாங்க. அதாவது வந்து இந்த வழக்கை விட்டுவிட முடியாது. பாலியல் அதாவது புகார் கொடுத்த விஜய் நடிகை விஜயலட்சுமி சீமானின் முதல் மனைவியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம ரொம்ப காட்டமான ஒரு கேள்வி, இதை வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு கேள்வி. நீதிபதி இன்னைக்கு கேள்வி, சென்னை உயர்நீதிமன்றம் வந்து இன்றைக்கி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நடிகை விஜயலட்சுமி சீமானின் முதல் மனைவியா? ஆமாம். ரெண்டாவது வந்து வழக்கை விசாரிக்காமல் விட்டுவிட முடியாது. விஜயலட்சுமி நடிகை விஜயலட்சுமி திரும்ப பெற்றாலுமே கூட வன்கொடுமை சட்டத்தின் கீழ் காவல்துறை விசாரிக்க வேண்டும். விசாரித்து பன்னெண்டு வாரத்திற்குள்ள அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். இது காவல்துறைக்கு நீதிபதியின் உத்தரவு, கோர்ட்டு உத்தரவு சொல்லிட்டு இன்னைக்கு போட்டாங்க. என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறது சீமான் தெரியல. பல வழக்குகள் இந்த அதே அடிப்படை மீண்டும் ஒரு வழக்கு போன நடந்து முடிஞ்ச அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சம்பந்தப்பட்ட வகையில் அங்கே பேசக்கூடிய ஒரு வகையில், அதாவது வந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பேசிய ஒரு வார்த்தை, அதாவது உன்னுடைய பெரியார் கையில் வெங்காயம், என்னுடைய தலைவர் கையில் வெடிகுண்டு. ஆமாம், வெடிகுண்டை நான் வீசுவேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஒரு வார்த்தை ஜாலமான பேச்சு, ரொம்ப படு போல்டான பேச்சு, மிக வன்முறையான ஒரு பேச்சு. அந்த வன்முறையான பேச்சை வந்து பல தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சி விமர்ச எல்லாமே விமர்சித்தாங்க. பேச வேண்டியதான். உன் கையே உங்கள் உன் பெரியார் கையில் வெடிகுண்டு இது உன் பெரியார் கையில் வெங்காயத்தோடு முடிச்சிருக்கலாம். அதே நேரத்தில் என் பிரபாகரன் கையில் வந்து வெடிகுண்டு அதோடு முடிச்சிருக்கலாம். அதை கொண்டு நான் வீசுவேன் அப்படிங்கிற வெடிகுண்டை வீசுவேன் அப்படிங்கிற கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய வன்முறையான விஷயம். இதே வேறொருத்தவராக இருந்து இந்நேரம் வந்து உள்ளே வச்சுருப்பாங்க தேசிய பாதுகாப்பு சட்டத்தில். சீமானை ஏன் உன்னை விட்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அதே நேரத்தில் கருங்கல்பாளையத்தில் போலீஸார் வந்து வழக்கு பதிவு செஞ்சுட்டாங்க. இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீலாங்கரை அவர் வீட்டுக்கே போய் சம்மன் கொடுத்தாச்சு. வரக்கூடிய இதில் வந்து கட்டாயமாக விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு போட்டு வரக்கூடிய ஒன்று ரெண்டு நாள் தான் இருக்குது. அதன் அடிப்படையில் விளக்கம் அளிக்க வேண்டும் சொல்லி போட்டு இன்றைக்கி வந்து கருங்கல்பாளையம் போலீஸாரை வந்து வழக்கு பதிவு செய்து போலீஸ் நிலையத்துக்கே வந்து விசாரணைக்கு உண்டான என்ன ஏற்பாடு அதுக்கு தகுந்த விளக்கம் அளிக்க வேண்டும் சொல்லி இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி எத்தனையோ வழக்குகள், நம்ம நிறைய சீமான் மேல் போடப்பட்ட வழக்குகள். அவர் சொல்லிட்டார், எத்தனை வழக்கு போட்டாலுமே சரி நான் அசைவதாக இல்லை, இதெல்லாம் வந்து எனக்கு ஜுஜுபி, ஏன்னா என் மேலே வந்து போடப்பட்ட வழக்குகளை எவ்வாறு சந்திக்க முடியும் என்பது எனக்கு தெரியும், என்னை யார் எப்படி அடக்க பார்த்தாலும் முடியாது அப்படின்னு போட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு பேட்டி பேச்சு. இதையெல்லாம் விட அண்ணாமலைக்கு எச்சரிக்கை விட்டிருக்கார். விகடன் சம்பந்தப்பட்ட வகையில் அண்ணாமலை வந்து விகடனுக்கு எச்சரிக்கை விட்டார். அதாவது வந்து ஒரு கார்ட்டூன் சம்பந்தப்பட்ட விஷயம். இந்த அமெரிக்காவில் வந்து வந்து சட்ட விரோதமாக குடியேறிய இந்தியர்களை வந்து கையில் விளங்கிட்டு இன்றைக்கி அமிர்தசரஸில் இறக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் பஞ்சாபில். இந்த மூணு மூணாவது மூணு விமானம் வந்தாச்சு. அதன் அடிப்படையில் வந்து மோடி கையிலே வந்து விலங்கை போட்டு ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க விகடன். உடனே வந்து கா விகடனுடைய இணையதளத்தையே வந்து இந்த பாஜக அரசு முடக்கி விட்டது. அதே நேரத்தில் அண்ணாமலை ஒரு எச்சரிக்கை விட்டார். இப்போ சீமானை எச்சரிக்கை விட்டுருக்கிறார் அண்ணாமலைக்கு. ஆமாம், அந்த அளவுக்கு எச்சரிக்கை விடக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி சீமானுடைய மிகப்பெரிய ஒரு பேச்சுக்கள், அவருடைய கட்சி சம்பந்தப்பட்ட வகையில் ஏகப்பட்ட வழக்குகள், அதையெல்லாம் விட கோவையில் பேசியிருக்கார். அதாவது வந்து ஓட்டுக்கு பிச்சை எடுக்க வந்திருக்கிறார் போட்டு அண்ணாமலை பேசியதாக அந்த பேச்சு. அதன் அடிப்படை இது சீமான் வந்து ரொம்ப தெளிவாக பேசிட்டார். ஆமாம், நான் ஓட்டுக்கு பிச்சை எடுத்து நீங்கள் என்ன தர்மத்துக்கு கேட்க போகிறீங்களா, இல்லை வேற என்ன கேட்க போகிறீங்க அப்படின்னு பயங்கரமான ஒரு பேச்சு. அதே நேரத்தில் வந்து கோவை குண்டு வெடிப்பை பற்றி அண்ணாமலை பேசுகிறாரு. மற்றபடி குஜராத்து கலவரத்தை பற்றி, கோத்ரா ரயில் எரிப்பை பற்றியோ, மற்றபடி மணிப்பூரில் கற்பழிப்பு, மற்ற சோன்சோ கொலை செய்யப்பட்டது அதை பற்றியோ, மற்றபடி ராஜீவ்காந்தியினுடைய கொலை செய் அதை பற்றி பேசுகிறீங்களா, ஈழத்தமிழரை பற்றி நீங்கள் பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி மிக காட்டமான ஒரு பதில். அதே நேரத்தில் இன்னொன்று சொல்லிட்டார், இஸ்லாமியர்கள் வந்து எனக்கு ஓட்டு போட்டதே கிடையாது அப்படின்ட்டார். அல்லா மீது ஆணையாக நான் சொல்கின்றேன், இஸ்லாமியர்கள் வந்து எனக்கு வந்து ஓட்டு போட மாட்டேங்கிறாங்க, நான் அதை பற்றி நான் கவலைப்படல, ஓட்டு போடுங்க ஓட்டு போடாட்டி போங்க, அதை பற்றி ஒன்று அது அவரவர்களுடைய விருப்பம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய விஷயமாக பேசிட்டு, மற்றபடி கோவை குண்டு வெடிப்பு சம்மந்தப்பட்ட வகையில் ஆமாம் கைதாகி சிறை தண்டனை அனுபவித்து இறந்து போன பா பாஷாவை நான் அப்பான்னு தான் அழைப்பேன். ஏன்னா நாங்கள் ஒன்றா சிறைச்சாலை இருந்தப்போ அவரு அற்ப அற்புதமான ஒரு நட்புறவு. ஏன்னா எனக்கு ஒன்றும் கிடையாது, மீண்டும் கைது செய்யுங்க, உள்ளே போய் நான் போய் ஏகப்பட்ட புத்தகங்கள் நான் படிக்க போகிறேன், எனக்கு அற்புதமான ஒரு நேரம் இதுதான், எனக்கு வேணால் கைது செய்யுங்கன்னு போட்டு மிகப்பெரிய ஒரு சவாலான பேச்சுக்கள், மிகப்பெரிய ஒரு ஒரு பூதாகரமான வார்த்தைகள் அடிப்படையில் இன்றைக்கி சீமான் பேசியிருக்கார். ஆனால் இந்த திமுக அரசு என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இதே வேறொரு ஆளாக இருந்ததுன்னா இந்நேரம் வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருப்பாங்க. சீமானை இன்னும் கைது செய்யாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? அதற்கு வந்து ஒரு மே மேடையில் வந்து மு க ஸ்டாலின் விளக்கம் சொல்லிட்டார். ஆமாம், வாடா போடானே பேசிட்டார். அவன் அப்படி தான் பேசிட்டு கிடப்பான், அவனை விட்டுருங்கப்பா அப்படின்ட்டார். என்ன பேசினாலும் சரி ஆமாம் அப்படின்னு விட்டுட்டார். பேச பேசத்தான் நாங்கள் உயர்ந்துக்கிட்டே வருவோம். ஏன்னா சீமானுடைய பேச்சும் சரி, ஆர் என் ரவியினுடைய பேச்சும் சரி, மற்றபடி அண்ணாமலையும் சரி, அப்படியே பேசிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு போட்டு மு க ஸ்டாலின் ரொம்ப தெளிவாக ஒரு மேடையிலே பே பேசிட்டார். எப்படியோங்க, ஆனால் ஒன்று, வழக்குகள் அப்படின்னு வரக்கூடிய சமயத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல், இந்நேரம் வந்து ஒரு கைது நடவடிக்கை பாய்ஞ்சிருக்கணும். அதுதான் நம்ம பல வீடியோ சொல்லிட்டு வரோம். கைது நடவடிக்கை பாய்ஞ்சிருக்கணும். மற்றபடி ஏதாவது ஒரு வகையில் ஒரு நடவடிக்கையாக வந்திருக்கணும். வழக்கு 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 வழக்குன்னு போட்டுகிட்டே போயிட்டுருக்கிறீங்கன்னா அப்புறம் அதை பார்க்கக்கூடிய இன்னொரு குடிமகன் என்ன நினைப்பான், என்னடா அது சீமான் வழக்கு வழக்கு நம்ம போ செஞ்சால் டக்குன்னு உள்ள தூக்கி போட்டுறாங்க, அப்போ சீமானுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சீமான் மட்டும்தான் இந்திய குடிமகனா, நம்ம என்ன தமிழ்நாட்டில் பிறக்கலையே இந்தியத்தில் பிறக்கலையா அப்படிங்கிற கேள்விலாம் வருது இல்லையா? அதனால் இதை திமுக அரசு எவ்வாறு அதை கைக்கொள்ள போகிறது? மற்றபடி வா அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா அவருக்கு மிகப்பெரிய ஒரு பவர் வந்துவிடும் அப்படிங்கிற ஒரு தி திமுக அரசினுடைய மிகப்பெரிய ஒரு வெளிப்பாடாக வளர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிற நிலைப்பாட்டில் சீமானை திமுக அரசு தட்டி வைத்து கொண்டே நீ என்ன பேசினாலும் சரி கண்டுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கா அப்படிங்கிறது வந்து வரும் காலங்களில் தான் தெரியும். பார்ப்போம் விஜயலட்சுமி வழக்கு என்ன செய்ய போகுது. கருங்கல் பாளையத்தில் போலீஸார் விளக்கம் அளிக்க போகிறாங்க. சீமான் வந்து போவாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் விஜயலட்சுமி சம்மந்தப்பட்ட வகையில் நீதிபதி ஐயாவை தூசி தட்டிட்டாங்க. போலீஸார் வந்து உடனே பன்னெண்டு வாரத்துக்குள்ளே அது சம்மந்தப்பட்ட விஷயம் எனக்கு தாக்கல் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஆமாம், போலீஸார் வளசரவாக்கம் போலீஸார் என்ன செய்ய போகிறாங்க? கருங்கல் பாளையத்துக்கு சீமான் போவாரா? ஆமாம், வரும் காலங்களே தெரியும். அதையெல்லாம் விட திமுக அரசு எப்படிப்பட்ட நடவடிக்கை சீமான் மீது எடுக்கப் போகிறது? ஆமாம், அது அரசியல் உள்நோக்கத்தோடு இருக்குமா அல்லது ஏதாவது எது வந்தாலும் பரவாயில்லை என்ற வெளிரங்கமாக இருக்க போகிறதா என்பதை வரும் காலங்கள் சொல்லும். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.